சகிக்க வேண்டியதான தீமை. நாம இந்த உலகத்துல சகிக்க வேண்டியதான தீமைகள் உண்டு. ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் பதினாலு. ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் பதினான்கு சாரி இருபத்தி நாலு சாரி இருபத்தி நாலு.
சீர்கேடான கர்த்தருடைய ஊழியக்காரன்
கர்த்தருடைய ஊழியக்காரன் சண்டை பண்ணுகிறவனாயிராமல்
சண்டை பண்ணுகிறவனாயிராமல் எல்லாரிடத்திலும் சாந்தமுள்ளவனும் போதக சமர்த்தனும் தீமையை சகிக்கிறவனுமாயிருக்க வேண்டுமாம்.
ம் ம் தீமையை சகிக்கிறவனா. இங்க பாருங்க, இந்த தீமை எதை குறித்து பேசுது? நிச்சயமா இந்த தீமை தேவனுடைய பிள்ளைகளாய் இந்த உலகத்துல இருக்கிறது நிமித்தமாய் உண்டாகிறதான தீமைகள். திரும்பவும் நீங்க ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்று ஒன்னு ரெண்டு வசனங்களை போய் வாசிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியும். இதெல்லாம் தீமைகள் ஆக்சுவலா. ஆனா இந்த தீமை உனக்கு நல்லது. ஏன்? இது ஆண்டவரை நிமித்தமாய், ஒரு நன்மையை நீ தெரிந்து கொண்டது நிமித்தமாய், ஆண்டவருடைய விருப்பத்து நிமித்தம் ஒரு பாதையில ஓடுற உனக்கு என்ன உண்டாகும்? இந்த உலகத்துல தீமை உண்டாகலாம், நெருக்கம் உண்டாகலாம். அதை குறித்து இந்த வசனம் பேசுகிறது. கர்த்தருடைய ஊழியக்காரன் அப்படி சொன்னா ஊழியக்காரன் மட்டும் எடுத்துடாதீங்க, இது உங்களுக்கும் என்ன எல்லா விசுவாசிகளுக்கும் எல்லா ஆசாரியர்களுக்கும் உரியதான வார்த்தை. கர்த்தருடைய ஊழியக்காரன் சண்டை பண்ணுகிறவனாய் இராமல். சண்டை பண்றது நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப நார்மல். எல்லாரிடத்திலும் சாந்த உள்ளவனும் அமைதலான சுபாவம் உள்ளவனா இருக்கு. ஏன் சாந்த குணம் அப்படின்ற வார்த்தை அங்க பேசப்படுதுன்னா, போதக சமர்த்தனாய் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கமா போட்டு அந்த வார்த்தை போகுது. போதக சமர்த்தனாய் இருக்க வேண்டும், தீமையை சகிக்கிறவனாய் இருக்க வேண்டும். எனக்கு எப்பயுமே விருப்பம், நீங்க எல்லாருமே எப்படி மாறணும்? போதக சமர்த்தர்களாய். போதக சமர்த்தர்கள்னா என்ன அர்த்தம்? காரியங்களை சொல்லி கொடுக்கிறதுக்கு அறிந்தவர்களாய். இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா ஏபிள் டு டீச் அப்படி சொல்லியிருக்கோம். நீ என்ன பண்ணணும்? கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி கொடுக்கிறது, அதாவது டீச் பண்றவனாய் காணப்படும். டீச் பண்ணும்போது என்ன வரும்? பல கேள்விகள் எழும்பும்ல. அந்த கேள்விகள்லாம் நீங்க பதில் சொல்லணும்னா உங்களுக்கு என்ன வேணும்? கர்த்தர் கொடுக்கிற ஞானம் வாக்கு மாத்திரம் கிடையாது, ஒரு பொறுமையும் வேணும். இல்லை நீங்க கோவப்பட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு என்ன பண்ண முடியாது, மற்றவங்களுக்கு உங்களால சொல்லிக் கொடுக்க முடியாது. அப்ப எப்படி சொல்றாரு பாருங்க அவரு, சாந்த குணம் உள்ளவனாய் போதக சமர்த்தனாய் தீமையை சகிக்கிறவனா இருக்கணும். ஏன்? நீ சத்தியத்தை பேசினா உனக்கு விரோதமா என்ன பண்ணுவாங்க? எழும்புவாங்க, பரிகசிப்பாங்க, அவர்கள் சொல்றதுதான் உண்மைன்னு சொல்லுவாங்க. பல காரியங்கள் உங்களுக்கு உண்டாகும். இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு யார் தான் எக்ஸாம்பிள்? இயேசு தான். ஹல்லேலூயா. இயேசுகிட்ட இருந்து நீங்க கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன்னா, இயேசுவை குறித்து கற்றுக்கொள்ளுகிற காரியங்கள் வேற. இயேசு கிட்ட இருந்து கற்றுக்கொள்ளுகிற காரியம்னா எப்படி தெரியுமா? இயேசு ஊழியனா எப்படி செயல்பட்டார், இயேசு வந்து ஒரு மனுஷனா எப்படி செயல்பட்டார்ன்றதுதான் பாத்தீங்கன்னா நமக்கு நிறைய டீச்சிங். இயேசு வந்து தெய்வமாய் அவரிடத்திலிருந்து நீங்க கற்றுக்கொள்கிறதற்கு ஒண்ணும் இல்ல, அவர் தெய்வம்ன்றதை கற்றுக்கொள்ளலாம். அது வருஷம் ஃபுல்லா அல்லது நம்முடைய வாழ்க்கை ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இயேசுவை குறித்து கற்றுக்கொண்டிருக்கலாம். ஆனா இயேசு கிட்ட இருந்து நீங்க கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, இயேசு தாசனாய், தேவதாசனாய் அல்லது தேவ ஊழியனாய் அல்லது ஒரு மனுஷனாய் அவர் எப்படி நடந்தார் என்கிறதை வைத்து நீங்க பார்க்கும்போது தான் உங்களுக்கு அனுதின டீச்சிங்க. அதுதான் நீங்க கத்துக்கொள்ளணும். எப்படி டீச்சரா இயேசு எப்படி செயல்பட்டார், அவர் எப்படி சொல்லி கொடுத்தார், அவரு இயேசு வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து கீழ்ப்படிந்து நடந்தார், எப்படி இயேசு எப்படி ஜெபம் பண்ணார், எப்படி ஒரு மனுஷனாய் அவர் சிந்தித்தார் என்கிறதுல தான் பாத்தீங்கன்னா நமக்கு நிறைய கற்றுக்கொள்ளுகிற காரியங்கள் உண்டு இல்லையா? இப்ப இந்த போதக சுமர்த்து அப்படின்னு சொல்லும்போது நீங்க யார்கிட்ட இருந்தா மெயினா கற்றுக்கொள்ளணும்? ஆண்டவர்கிட்ட இருந்து. ஆண்டவர் எப்படி டீச் பண்ணாரு, எப்படி கேள்விகளை கேட்டார், எப்படி கேள்விகளை கேட்கிறதுக்கு என்ன பண்ணாரு, ஜனங்களை என்கரேஜ் பண்ணாரு. இப்ப கேள்வி கேட்க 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 என்ன பண்ணுவோம், நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல வளருகிறவர்களாய் காணப்படும் இல்லையா? அப்ப போதக சமர்த்தனாய் நீங்க மாறும் பொழுது, ஆண்டவரிடத்த போதக சமர்த்தை குறித்து நீங்கள் கேட்கும் பொழுது உங்களுக்கு அப்படிப்பட்ட வாக்கு ஞானம் வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கணும். அடுத்தது வேதத்தை என்ன பண்ணணும், அதிகம் அதிகமாய் நீங்க வாசிக்கணும், தியானிக்கணும். அடுத்தது அது கூட இந்த சாந்தத்துக்காய் ஜெபம் பண்ணணும். இது நிமித்தமாய் வருகிற தீமைகளை சகிக்கிறதற்கு நீங்க தயாராய் காணப்படணும். சரியா? அதெல்லாம் அதோடு கூட சேர்ந்து வருகிறது என்று சொல்லி பார்த்துக் கொள்ளுங்க. அடுத்து Christ வின் நிமித்தம் உண்டாகிற தீமை, மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினோராவது வசனம் பாருங்க. மத்தேயு ஐந்து பதினொன்று.
என் நிமித்தம் உங்களை நிந்தித்து
இயேசு சொல்றார், என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி
துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால்
பலவித தீமையான மொழிகளை உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள்.
பாக்கியவான்களாய் இருப்பீர்கள்.
இப்ப பாருங்க, இது தீமையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நிச்சயமா தீமை. என்ன அப்படின்னா, தீமையான மொழிகளை உங்கள் பேரில் என்ன பண்றாங்க சொல்லும் பொழுது நீங்கள் பாக்கியவான்கள் அப்படின்னு சொல்றாரு. தீமையான மொழிகளை சொல்றாங்க அப்படின்னு சொன்னா இன்னொன்னு சேர்க்கிறாரு, உங்கள் பேரில் பொய்யாய் சொல்லுவார்னா. உண்மையா சொன்னாங்கன்னா பாக்கியவான் கிடையாது. உங்க பேர்ல தீமையான மொழிகளை உண்மையாய் சொன்னாங்கன்னா நீங்க பாக்கியவான்கள் அல்ல. ஆனால் தீமையான மொழிகளை பொய்யாய் சொல்லுவார்கள் அப்படின்னு சொன்னா நீங்க பாக்கியவான்கள். யார் நிமித்தமாய்? Christ வின் நிமித்தமாய் என்று சொல்லி ஆண்டவர் சொல்றார். இது தீமையா அப்படின்னு கேட்டா ஆமா. உங்களை ஒருத்தன் கேவலப்படுத்துறது தீமை கிடையாதா? உங்களை ஒருத்தன் ஹியூமிலியேட் பண்றது தீமை கிடையாதா? நீங்க உண்மையா இருந்தாலும் உங்களை பொய்யன்னு ஒருத்தர் சொல்றது வந்து தீமை கிடையாதா? தீமையான மொழிகள் அப்படிதானே? அப்படி சொல்லுவார்கள் என்று சொன்னால் இயேசு சொல்றாரு, நீங்கள் பாக்கியவான்கள். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா Christ வின் நிமித்தம் உண்டாக்குறதான தீமைகளாய் அது காணப்படுது. ஏன் இது நீங்க அவசியம் புரிந்து கொள்ளணும். என்ன அப்படின்னு சொன்னா, தீமையிலிருந்து விலக்குவார்னா இந்த தீமையிலிருந்து விலக்குவார் என்று சொல்லி அர்த்தம் இல்ல. இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம என்டியூர் பண்றதுக்கு ஆண்டவர் பலத்தை தருவார். எது? சகிக்க வேண்டிய தீமைகளை என்டியூர் பண்றதுக்கு. ஆனால் விலக்க வேண்டிய தீமைகள் வந்து காணப்படுது. அதற்காக என்ன பண்ணணும்? ஜெபம் பண்ணணும். ஆண்டவர் அந்த தீமைகளை விலக்குவார். நம்மை விட்டு விலக்குகிற காரியங்கள் உண்டு. ஆனால் சகிக்க வேண்டிய காரியங்களை குறித்தும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.